நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது NEWS 20 D Tamil உண்மை செய்திகள். வளையப்பட்டி கிராமத்திற்குள் புதிய சாலை அமைக்கும் பணி தீவிரம். மக்கள் மகிழ்ச்சி. விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அருகே உள்ள வளையப்பட்டி கிராமத்தில் நீண்ட காலமாக சாலை வசதி இல்லாமல் தத்தளித்து வந்த மக்கள் தற்போது மகிழ்ச்சியடைந்துள்ளனர். கடந்த சில நாட்களாக பெய்த மழையால் நிலுவையில் இருந்த சாலை பிரச்சனை தீவிரமான நிலையில் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து இன்று புதிய சாலை அமைக்கும் பணி தொடங்கியுள்ளது. பணிகள் முழுவேகத்தில் நடைபெற்று வருவதால் மக்கள் உற்சாகமாகவும் நம்பிக்கையுடனும் எதிர்பார்த்து வருகின்றனர். இந்த புதிய சாலை கிராம மக்கள் தினசரி பயணத்திற்கும் மாணவர்களின் கல்வி பயணத்திற்கும் அவசர கால மருத்துவ சேவைக்கும் மிகுந்த நன்மை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. NEWS 20 D Tamil செய்திகளுக்காக விருதுநகர் மாவட்ட செய்தியாளர் வா அழகர்சாமி. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NEWS 20 D Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.